அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அக அமைதி தியானத்தின் செப்டம்பர் மாதத்தில் கட்டணமில்லாத கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் என்னைக்கு நடைபெறுது அப்படின்ற தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு தான் இந்த காணொலி. செப்டம்பர் மாதத்தில் நம்ம பலரும் காலையில் பயிற்சி கொள்ள வேண்டியிருக்கு. அதாவது நம்ம போன மாதம் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா எல்லாமே ஈவினிங் போட்டிருந்தோம். இந்த மாதம் வந்து மூன்று வகுப்புகள் ஒவ்வொரு புதன்கிழமை முதல் மூன்று வாரம் புதன்கிழமை காலை ஐந்து மணிக்கும், அதே போல் கடைசி இரண்டு வாரங்கள் நான்காவது ஐந்தாவது வாரத்தில் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கும் கூட்டு தியான பயிற்சி வகுப்புல திட்டமிட்டிருக்கோம். இது குறித்து மேலும் உங்களுக்கு தகவல்கள் வேண்டும் என்றால் நீங்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணு உங்கள்கிட்ட நீங்கள் கீழே கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பயன்படுத்தி ஒரு குரூப் மெடிடேஷன் அப்படின்னு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு தேவையான லிங்க் அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். இதுதான் மிக எளிமையான வழிமுறை. இல்லை இங்கே இருக்க கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் கலந்து கொள்ளலாம். இல்லை குரூப் மெடிடேஷன் எப்போ மெசேஜ் பண்ணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை மைடெக் அகாடமி வெப்சைட்டுக்கு போனாலும் அங்கேருந்தும் நீங்கள் வந்து நம்மளுடைய கூட்டு தியான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது மூலமாக நீங்கள் பதிவு செய்து கொண்டு கலந்து கொள்ளலாம். நான் நேரடியாக உங்களை பயிற்சி வகுப்பில் சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.